என் அன்பான உறவுகளே, நம்ம வாழ்க்கைய, நம்ம சொந்த பந்தத்தை, நம்ம அப்பா அம்மாவை, நம்ம நண்பர்களை, நம்ம தோழிகளை, நம்மள நிலையா வாழ போறோம், நிலையா இருக்க போறோம்னு நினைச்சுட்டு இருக்கோம். அந்த கற்பனைக்கெல்லாம் போகாதீங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நீங்க ஒண்ணு சிந்திக்கணும். இந்த வாழ்க்கை நிலையில்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில எதுவுமே நிலை கிடையாது. நீங்க சிந்தித்து பார்த்தா புரியும். நம்ம தாத்தா பாட்டி பிறந்தார்கள், இறந்தார்கள். நம்ம அப்பா அம்மா பிறந்தார்கள், இறந்தார்கள். நம்ம தோழிகள் பிறந்தார்கள், இறந்தார்கள். நாமளும் பிறந்தோம், ஒரு நாள் இறக்க போகிறோம். இந்த வாழ்க்கை நிலையில்லாத வாழ்க்கை, நிலையற்ற வாழ்க்கை. அப்ப இவங்க நம்ம கூட வருவாங்க, அவங்க நம்ம கூட வருவாங்க, இவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்க, அவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நம்பி ஏமாறாதீங்க, கற்பனையில மிதக்காதீங்க, பகல் கனவு காணாதீங்க, ஏமாறாதீங்க. ஏன்னா நம்ம உடம்ப நீங்க பார்த்தீங்கன்னா புரியும், நம்ம உடம்புல எது நிலை, நம்ம உடம்பே நிலை கிடையாது. அப்ப இந்த உடம்புல எதுனா நிலையா இருக்கா என்று பார்த்தா இந்த உடம்புல எதுவுமே நிலை கிடையாது. இந்த உடம்பே ஒரு நாள் அழிய போகுது, இந்த உடம்பே ஒரு நாள் நிலை இல்லாம போக போகுது. ஆனா நம்ம இந்த உடம்பு தான் நம்ம, இந்த உடம்பு தான் நம்மன்ட்டு ஏமாந்து போறோம், வேடிக்கையா ஏமாந்து போறோம். இந்த முடியும் ஒரு நாள் நரைச்சு போக போகுது, இந்த தோலும் ஒரு நாள் சுருங்கி போக போகுது, இந்த கண்ணும் ஒரு நாள் மங்கி போக போகுது, இந்த பேசுற வார்த்தைகளும் குழஞ்சி போக போகுது, இந்த முதுகெலும்பும் கூணு வளைஞ்சு போக போகுது, இந்த கை கால்லாம் துவண்டு போக போகுது, இந்த காது ஒரு நாள் கேட்காம போக போகுது. அப்புறம் எது நிலை? எதுவுமே நிலை இல்லை, நாமளே நிலை இல்லை. புத்தர் சொல்றாரு, புத்தர் கிட்ட போய் ஒரு அம்மா கேக்குறாங்க, சுவாமி என் பையன் இறந்துட்டான், அவனை உயிர்ப்பித்து கொடுங்க, அவனை உயிராக்கி கொடுங்க, அவனை எழுப்புங்க கேக்குறாங்க. புத்தர் கேக்குறாங்க. புத்தர் சொல்றாரு, சரிம்மா எழுப்பிடலாமா, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, எழுப்பிடலாம். இந்த ஊர்ல போய் ஒரு ஒரு வீட்டுல கதவை தட்டி எந்த வீட்டுல இறக்காம இருக்கிறாங்களோ, உயிர் போகாம இருக்கிறதோ அந்த வீட்டுல ஒரு படி அரிசி வாங்கிடுவாமா அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் போறாங்க, ஒரு ஒரு வீட்டையும் கதவை தட்டி கேக்குறாங்க, உங்க வீட்டுல இறக்காம இருக்காங்களா, உங்க வீட்டுல சாகாம இருக்காங்களா? இல்ல, எங்க வீட்டுல போன வாரம் எங்க பாட்டி இறந்தாங்க. இன்னொரு வீட்டுக்கு போறாங்க, கதவை தட்டுறாங்க, உங்க வீட்டுல இறக்காம இருக்காங்களா? எங்க வீட்டுல போன மாசம் எங்க தாத்தா இறந்தாரு. இன்னொரு வீட்டுல கதவை தட்டி கேக்குறாங்க, உங்க வீட்டுல யாரா இறக்காம இருக்காங்களா? எங்க வீட்டுல எங்க போன வருஷம் தான் எங்க அப்பா இறந்தாரு. இன்னொரு வீட்டுல கதவை தட்டி கேக்குறாங்க, உங்க வீட்டுல யாரா சாகாம இருக்காங்களா? இப்பதான் 2 நாள் முன்னாடி என் பையன் இறந்தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா திகச்சு போய் வராங்க, ஒண்ணும் புரியாம வராங்க, நிலையாமைய உணர்ந்து வராங்க, எதுவும் நிலை இல்லைன்னு உணர்ந்து வராங்க. புத்தர்கிட்ட வந்து சரணடைகிறாங்க, சாமி எதுவுமே நிலை இல்ல, பிறப்புன்னு இருந்தா இறப்பு ஒரு நாள் இருக்கும். அப்ப புத்தர்கிட்ட சரணடைகிறாங்க. புத்தர் சொல்றாரு, இந்த உலகத்துல எதுவுமே நிலை இல்லை, எல்லாமே நிலையற்றது. பிறப்புன்னு இருந்தா இறப்பு இருக்கத்தான் செய்யும், இளமைன்னு இருந்தா முதுமை இருக்கத்தான் செய்யும். எதுவுமே நிலை இல்லம்மா, எதுவுமே நிலை இல்லை. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? வாழ்க்கையில எதுவுமே நிலை இல்லை. எல்லாத்தையும் கட்டி வச்சு துன்பப்படாதீங்க, அழுவாதீங்க, கஷ்டப்படாதீங்க. எதுவுமே நிலை இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. புரிந்து கொள்ளுங்கள் அன்பார்ந்தவரே, சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.